நாமக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட 11வது 12வது வார்டுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நாமக்கல் RP புதூரில் உள்ள அரசு பள்ளியில் இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் RajeshKumar தொடங்கி வைத்து பேசிய அவர், அதிமுக ஆட்சி மீண்டும் வந்திருந்தால் 5-6 ஆண்டுகளில் இந்தி பேசுபவர்கள் அரசு வேலைக்கு வந்திருப்பார்கள். நல்ல வேளையாக ஆட்சியை விட்டு சென்று விட்டார்கள். திமுக ஆட்சி வந்தவுடன் அரசு வேலை தமிழருக்கு என உத்தரவு போட்டவர் முதலமைச்சர். இந்த முகாமில் இருப்பவர்கள் அதிகமாக தமிழ் பேசுபவர்கள்தான் இருக்கிறார்கள். இதில் VAO, police, nurse, conductor ஆகியோர் இந்தி பேசினால் நம்ம நிலைமை என்னவாகும்? தமிழகத்தை போல் தேர்வு அங்கெல்லாம் நடைபெறாது என்பதால் இந்தி பேசுபவர்கள் தமிழகத்திற்கு வேலைக்கு வந்திருப்பார்கள் என பேசினார். தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, ஆணையாளர் சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க எல்லாருமே தமிழ் பேசக்கூடிய மக்கள் அதிகாரிகளா இருக்கிறாங்க. முன்சிப் ஹிந்தி பேசுனா நம்ம நிலைமை என்ன ஆகும்? போலீஸ் ஹிந்தி பேசுனா நம்ம நிலைமை என்ன ஆகும்? பஸ்ஸு கண்டக்டர் நர்ஸு ஹிந்தி பேசுனா என்ன ஆகும்? அவங்க ஆட்சியில் இருந்தாங்கன்னா ஒரு 5-6 வருஷத்துல, ஒரு 7-8 வருஷத்துல அது நடந்திருக்கும். ஏன்னா அங்கே வந்து பரீட்சை நம்மள மாதிரி ஒழுங்காக வைக்க மாட்டாங்க, தப்பு பண்ணிடுவாங்க. அந்த பரீட்சைன்னா இங்கே எல்லாம் வேலைக்கு வந்துடுவாங்க. போன ஆட்சியில் கடைசியில் நடந்தது. அதெல்லாம் நல்ல வேலையை ஆட்சி விட்டு போயிட்டாங்க. உடனே முதலமைச்சர் வந்த உடனே உத்தரவு மாற்றி போட்டார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு வேலை தமிழர்களுக்கே உத்தரவு போட்டார். அந்த ஆட்சி தொடர வேண்டும். முதலமைச்சருடைய உங்களுடன் ஸ்டாலின்கிற இந்த நிகழ்ச்சியில காலையிலிருந்து விண்ணப்பங்களை பெற்று அதை கணிப்பொறியில பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக வருவாய்த்துறை, இந்த இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநகராட்சி ஆணையாளர், மாநகராட்சியினுடைய அலுவலர், முக்கியமாக தொழிலாளர் நலத்துறை என்பது அமைப்பு சாரா தொழிலாளர் அடையாள அட்டை வாங்கிட்டா நமக்கு அதுல எல்லாமே கிடைக்கும். யார் அமைப்பு சாரா தொழிலாளர்னா, பால் வாழக்கூடியவங்க யார் வேணாலும் அமைப்பு சாரா தொழிலாளரா அட்டை வாங்கிக்கலாம். அவங்களுக்கு பென்ஷன் 1200, குழந்தைங்க படிக்கிறதுக்கு 10th படிச்சா நானும் 10வது படிச்சா உதவித்தொகை. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் அட்டை இன்னைக்கு கொடுக்குறாங்க. இங்க லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து யார் வந்திருக்கிறா?